இதை பாருங்க, இலை பாருங்க, பச்சை கலரில் இருக்கும்.
அது என்ன கலரில் இருக்கோ அதே போல் தான் காய்.
ஆமாம், இப்போ இந்த கலர் நீங்கள் வாங்கினா இந்த கலரில் தான் தேங்காய் இளநீர் இருக்கும் உங்களுக்கு.
Okay okay.
தேங்காவும் இதில் தான் இருக்கும். சரிங்களா? இளநீர் இதில் தான் இருக்கும். ஸோ இந்த கலர் தான் இருக்கும் உங்களுக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா குட்டை ரகம், 3 வருஷத்தில் உங்களுக்கு வந்து இளநீர் வந்துடும்.
ம்.
சரிங்களா? காய் கடிச்சிடும்.
சரி, அவங்க தோட்டத்தில் எப்படி சார் அமைக்கிறது?
இது தோட்டம் அமைக்கணும்னா நம்ம 20 அடிக்கு ஒரு கன்று வைக்கணுங்க ஐயா.
எவ்வளோ இருந்தால் ஒரு தென்னந்தோப்பு?
ஒரு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா 110 கன்று நடவு செய்யலாங்க ஐயா.
ஓகே.
குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா 110 கன்று நம்ம நடவு செய்யலாம் ஒரு ஏக்கராக்கு.
சரி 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 சரி.
அதே நாட்டுக்கு ரகமாக இருந்தால் 90 கன்று நம்ம நடவு செய்யலாம் ஒரு ஏக்கராக்கு.
ஓகே.
அப்போ 20 அடிக்கு நம்ம ஒரு வைக்கும்போது இடைவெளி கிடைக்கும் போது நல்லா ஆரோக்கியமாக வரும் நமக்கு இளநீர்.
ம்.
அதே போல் ஈரப்பதம் அதிகமாக இருக்கணும் எங்களுக்கு. எல்லா செடியிலையும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஈரப்பதம் வேணும் அப்படின்னா ஈரப்பதத்துக்காக நீங்கள் என்ன சார் பண்ணலாம்னா இது போல் கோகோ பீட்டை நீங்கள் பயன்படுத்தலாம். சரிங்க, எல்லா செடிக்குமே நீங்கள் பயன்படுத்தலாம். எங்களுக்கு வந்து ஈரத்தன்மை சட்டுன்னு போய்ட்டு சார், காஞ்சி போய்ட்டு தான் நீங்கள் இந்த கோகோ பீட்டை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம்.
அது நாருங்களா அது?